ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் 15. இதை பாரு, கடைசியாக கடற்கரையில் தான் காணாமல் போயிருக்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பக்கத்தில் எங்கேயாவது தான் அவள் இருக்கணும். யார் வீட்டுக்குள்ளே போய் உதவி கேட்டான்னு அவள் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக போய் விசாரிக்கிறீங்க. தலைவா, நீ என்னமோ நம்ம குப்பத்து ஜனங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. வசதியானவங்க எல்லாம் வேறு மாதிரி தலைவா. அப்படியெல்லாம் எதுவும் கேட்டுட முடியாது. முதல்ல வீட்டு பக்கமே விட மாட்டானுங்க. வாசலில் வாட்ச்மேன் இருப்பான், அவன் அப்படியே விரட்டி விடத்தான் பார்ப்பான். இந்த ஈர வெங்காயமெல்லாம் எனக்கும் தெரியும், யாரும் வீட்டுக்குள்ளே தான் விட மாட்டாங்க. ஆனால் வாசலில் இருக்கிற வாட்ச்மேனுக்கு காசு கொடுத்தா தகவல் சொல்வான்ல. சொல்வானா இல்லையா? சொல்லுவான் தலைவா, சொல்லுவான், கட்டாயமாக சொல்லுவான். அப்புறம் என்ன, போ அந்த வேலையை பாரு என்று சொல்ல அன்றிலிருந்து இவர்களின் வேலை வேறாக மாறி இருந்தது. அவளது ஃபோட்டோவை காட்டி ஒவ்வொரு இடமாக விசாரித்து கொண்டிருந்தனர். அதே போலத்தான் கௌதம் இருந்த அப்பார்ட்மெண்ட் வாசலுக்கு வந்து விசாரித்து கொண்டிருந்தனர். அந்த வாட்ச்மேனுக்குமே பணத்தை கொடுத்து கேட்க ஃபோட்டோவை பார்த்தவருக்கு சற்று குழப்பமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு பொண்ணு அன்னைக்கு இங்கே வந்த மாதிரி தான் ஞாபகம். என்ன சொல்கிறீங்க? அப்போ இங்கே தான் இருக்கிறாளா? யார் வீட்டில் இருக்கிறா சொல்லுங்கள், இப்போவே நாங்கள் போய் கூட்டிகிட்டு போகணும். இங்கே வந்தது எல்லாம் தெரியாது, ஆனால் யாரோட கார்லேயோ இந்த பொண்ணு கிளம்பி போனதை பார்த்தேன், எனக்கு சரியாக தெரியல. என்னையா உளர்ற? இங்கே இருக்கிறாளா இல்லையா? இப்போது இந்த பொண்ணு இங்கே இல்லை, எனக்கு அது நல்லா தெரியும். வெளியிலையும் வந்த மாதிரி தெரியல. ஆனால் இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்குறேன், எங்கே என்னன்னு தான் தெரியல. இதை பாரு, இந்தா எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் பணம் தரோம், நல்லா யோசிச்சு சொல்லு. எங்கே பார்த்த, எப்படி பார்த்த, எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சாகணும். யார் கூட பார்த்த அதை சொல்லு. அது சொன்னால் போதும், நாங்கள் பிடிச்சிடுவோம். எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அன்னைக்கு நைட்டு நான் கொஞ்சம் தண்ணி அடிச்சிருந்தேன். என்னடா இந்த மாதிரி தண்ணி அடிக்கிற ஆளுங்களை வாட்ச்மேனுக்கு உட்கார வைக்கிறாங்களா என்ன? இல்லை, இது யாருக்கும் தெரியாது, அப்பப்போ யாருக்கும் தெரியாமல். அது இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற ஒருத்தர் கொடுத்தது தான். ஏதோ பிறந்தநாள் பார்ட்டின்னு கையில் கொடுத்துட்டு போனார். ஆர்வ கோளாறில் குடிச்சிட்டேன். அதனால் கண்ணு கொஞ்சம் மங்களாக தான் அன்னைக்கு தெரிஞ்சுது. பார்த்த மாதிரியும் இருக்குது, பார்க்காத மாதிரியும் இருக்குது. என்னவோ பொண்ணு ஞாபகம் வந்தால் கூப்பிட்டு சொல்லு. இந்த ஃபோன் நம்பர், இந்த பணத்தையும் பாக்கெட்டில் வச்சுக்கோ, யோசிச்சுக்கிட்டே இரு. பார்த்த மாதிரி தோணக்கூடாது, பார்த்தா கரெக்டாக சொல்லணும் என்று சொல்லிவிட்டு நகர்ந்திருந்தனர். அதே நேரத்தில் அங்கு எஸ்டேட்டில் தாத்தா கணக்கு பிள்ளையிடம் விசாரித்து கொண்டிருந்தார். உனக்கு ஏதாவது வித்தியாசமாக தெரியுதா? என்ன சொல்கிறீங்க? எனக்கு தெரியலையே. இந்த கௌதம் பையன் காதலிச்சேன்னு சொல்லி கல்யாணமும் பண்ணி வச்சுட்டோம். ஆமாம், ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் சூப்பராக இருந்ததே. எஸ்டேட்டில் இருக்கிற எல்லா வேலைக்காரங்களும் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரிதான்டா, ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது.
என்ன என்ன சந்தேகம்? ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, நல்லா பார்க்கும்போது பேசும்போது தெரியுது. அதை தாண்டி ரெண்டு பேர்கிட்டையும் என்னவோ மிஸ் ஆகுது, என்னன்னு தெரியல. ஒருவேளை இந்த பையன் என்ன ஏமாத்துறானோன்னு தோணுது. சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. கௌதம் தம்பி அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டார். அவர் உங்ககிட்ட உண்மையாக தான் இருப்பார். நீ சும்மா இருடா, உனக்கு தெரியாது. அவன் சின்னதிலேயே நான் சங்கடப்படக்கூடாதுன்னு நிறைய பொய் சொல்லி இருக்கிறான். அந்த மாதிரி ஏதோ ஒரு பொய் போகுதோன்னு சந்தேகமாக இருக்குது. ஐயா, பொண்ணு விஷயத்தில் எல்லாம் யாராவது பொய் சொல்லுவாங்களா? நம்ம வேற கல்யாணம் பண்ணி ரெஜிஸ்டர் கூட பண்ணி வச்சுருக்கிறோமே, இனி இல்லைன்னு சொல்லவும் முடியாதுல்ல. ஆமாம், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் என்னவோ ஒன்று நெருடலாகவே இருக்குது. நான் இன்னைக்கு கொஞ்சம் கவனிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிற? அப்போது வெளியே வந்திருந்த கௌதம் எல்லாவற்றையும் கேட்டிருந்தான். உங்களுக்கு இப்படி வேற சந்தேகம் வருதா? இன்னைக்கு அந்த சந்தேகத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறேன் என்றவன் குளிக்க உடைகளை எடுத்துக்கொண்டு அணுவிடம் கொடுத்தான். இதை எடுத்துகிட்டு இன்னும் அரை மணி நேரம் கழித்து தோட்டத்தில் பின்னாடி இருக்கிற ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அங்கே வந்து சேரு என்று சொல்லிவிட்டு நகர இவ்வளோ, ஹலோ, இப்போ நீங்கள் அங்கே தானே போகிறீங்க, இதை எடுத்துகிட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக நான் எடுத்துகிட்டு வரணும்? இங்கே பாரு, சொன்னால் சொன்னதை செய், புரிஞ்சுதா? நான் உனக்கு உதவி தான் செய்கிறேன், அதை ஞாபகம் வச்சுக்கோ. மாதம் மாதம் கரெக்டாக அக்கௌண்ட்டில் பணம் போடுறதா சொல்லி இருக்கிறேன். என்ன சொன்னீங்க? இது அக்ரிமெண்ட் மேரேஜ்னு சொன்னீங்க, இல்லைன்னு சொல்லலை. அதில் இதெல்லாம் உண்டா என்ன? இதுவும் உண்டு, இன்னும் நிறையவே உண்டு. கை கால் அமுக்கி விடுனாலும் விடணும், அதுவும் ஒரு பார்ட், புரிஞ்சுதா? நடிக்கிறதுனா என்ன நினச்ச? சும்மா தூர தூரமாக நின்று பார்த்து தலையாட்டிக்கிட்டு போகிறது கிடையாது, அதையும் தாண்டி இருக்குது. ஏன் நீ படம் எல்லாம் பார்க்குறது இல்லையா? இப்போ என்ன சொல்ல வரீங்க? ஒரு படம் முழுசாக பார்த்தா எல்லாம் தானே வரும், சண்டை வரும், கோபம் வரும், ரொமான்ஸ் கூட வரும். ஸோ எல்லாம் தான் நடிக்கணும். அதை தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள் கௌதம், உங்கள் பேச்சு எதுவுமே சரியில்லை. இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நான் நேராக தாத்தா கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். எங்கே போவ? எங்கே போவ சொல்லு. போகிறதுன்னா சொல்லு. நீ என்ன போகிறது? நானே நீ எங்கேருந்து வந்தியோ அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்றேன். உன்னோட அப்பா அம்மா பேர் இதுதானே என்று சொல்ல, எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்று வேகமாக கேட்டாள். உன்னோட அப்பா அம்மா மட்டுமல்ல, உன்னை தேடிக்கிட்டு இருக்கிற அந்த சத்யா, இன்னும் யார் யார் ஃப்ரெண்டு இருக்கிறாங்க எல்லாமே எனக்கு தெரியும். A to Z எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட இந்த அக்ரிமெண்ட்டுக்கு பேசினது. ஸோ நீ இங்கே இருந்து தப்பிக்க முடியாது. எப்படியும் நானாக போய்க்கலாம்னு சொல்கிற வரைக்கும் இங்கே தான் நீ இருந்தாகணும். அதனால் இந்த ஆர்கியூ பண்ணுற வேலையை விட்டுட்டு சொன்னதை மட்டும் செய். அரை மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு வா என்று சொல்லிவிட்டு நகர, ஹலோ, எங்கன்னு எனக்கு தெரியாது, நான் அந்த பக்கமெல்லாம் போனது இல்லை. வீட்டுக்கு பின்னாடி நேராக வா, தாத்தா கிட்ட சொன்னால் அவரே கூட்டிகிட்டு வருவார் என்று நடந்திருந்தான். சரியாக அரை மணி நேரம் கழித்து உடைகளை எடுத்துக்கொண்டு நேராக வெளியே வர தாத்தா ஹாலில் தான் அமர்ந்திருந்தார். என்னம்மா, என்ன கையில்? துணி எடுத்துகிட்டு போகிறேன் தாத்தா, எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறாரு, அதுதான் எடுத்துகிட்டு போகிறேன். ஆனால் ஸ்விம்மிங் பூல் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல.
தோட்டத்துக்கு முன்னாடி தான் போய் சுற்றி பார்த்தோம். எங்கே தாத்தா இருக்குது? அம்மா, இந்த பையன் இப்படி தான் ஒழுங்காக எதையுமே செய்ய மாட்டான். வீட்டுக்கு பின்னாடிடா, பின்வாசல் வழியாக போ. கொஞ்சம் தூரம் போனால் சுற்றி மரங்கள் எல்லாம் மறைச்ச மாதிரி இருக்கும். அதை தாண்டி போனால் அங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அங்கே தான் இருப்பா என்று சொல்ல, சரி தாத்தா என்று நடந்தால். சரியாக 10 நிமிடம் கழித்து இவர் புறப்பட்டிருந்தார். என்ன எங்கே தாத்தா கிளம்புறீங்க என்று கணக்கு பிள்ளை கேட்க, உண்மையிலேயே ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல சான்ஸ். ஆல்ரெடி ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருக்கா, இப்போ பேத்தி பின்னாடி போகிறா. அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா தெரிஞ்சிருமில்ல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்களா இல்லையான்னு. அதே நேரத்தில் அப்படி இல்லைங்கிறப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஆனாலும் வயசான காலத்தில் நீங்கள் பண்ணுறது ரொம்ப அதிகம். சும்மா இருடா, என் பேரனு பேத்தியும் நல்லா இருக்கணும், அதுக்காக இதெல்லாம் பார்த்து தான் ஆகணும். அவங்களுக்கு அது சரியாக வரலைன்னா அவங்களுக்கு உதவி பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லை என்று ஏதாவது செய்யணும் தானே என்று நகர்ந்தார். இவள் சரியாக கௌதம் குளித்து கொண்டிருந்த இடத்திற்கு அருகே வந்து பார்க்க அவனும் ஷார்ட்ஸ் ஒன்றை போட்டபடி நீச்சல் அடித்து கொண்டிருந்தான். அரகுற ட்ரெஸ்ஸில் குளிக்கிறத வேடிக்கை பார்க்க தான் வர சொன்னான் போல இருக்கு. வாய்க்குள் முணுமுணுத்தவள் கௌதம் ட்ரெஸ்ஸை இங்கே வைக்கிறேன் என்று சொல்ல, அதே நேரத்தில் சரியாக தாத்தா அங்கே வந்திருந்தார். வந்தவர் மரத்திற்கு பின்னால் நின்று பார்க்க அவரை பார்த்தவன் சட்டென அந்த திண்டில் ஏறி உட்கார்ந்தான். இங்கே கொண்டு வா என்று சொல்ல, இப்போ எதுக்காக என்ன எடுத்துகிட்டு வர சொன்னீங்க? இங்கே குளிக்கிறவருக்கு எடுத்துகிட்டு வர தெரியாதா? ஆமாம், எதுக்கு இப்போது இவ்வளவு கோபம் வருது? அதை இந்த இடத்துல வச்சுட்டு இங்கே கிட்ட வா என்று சொல்ல, இப்போ என்னவா என்று கேட்டபடி அருகே வந்தாள். அத்தியாயம் 16. அருகே வந்தது தான் தெரியும். அடுத்த நொடியே அவளை சட்டென்று இழுத்து நீருக்குள் விட்டிருக்க எதிர்பாராத அதிர்ச்சியில் அவனது தோளை பற்றி, என்ன கௌதம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்காக இப்போ என்ன தண்ணிக்குள்ளே இழுத்து விட்டீங்க என்று மூழ்காதவாறு அவனை பிடித்தபடியே மூச்சு வாங்கியபடி கேட்க, இதை பாரு, தாத்தா நம்மளை தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் பேசாமல் இரு, கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணினா என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அப்படியே கையை பிடிச்சிட்டு ஆழத்துக்கு இழுத்துட்டு போயிடுவேன், அப்புறமா நீ மூழ்கி மூழ்கி தான் டான்ஸ் ஆடுவ, உனக்கு நீச்சல் தெரியாது தானே? ஆமாம் தெரியாது. இப்போவுமே ஒரு முறை மூழ்கி தான் எழுந்து பேசியது. பின்ன என்ன, கொஞ்சம் அந்த பக்கம் நகர்ந்து இழுத்துட்டு போகிறேன் வச்சுக்கோயேன், நீ நீந்த தெரியாமல் கஷ்டப்படுறத பார்க்குறவங்களுக்கு தெரியாது, என்னவோ என் கூட ரொமான்ஸ் பண்ணுறதா தான் நினைப்பாங்க, அதனால் கொஞ்ச நேரம் பேசாமல் இரு என்று சொல்ல ஓரத்தில் இருந்து பார்த்தவருக்கு அத்தனை மகிழ்ச்சி. யார் அவன்? என் பேரனாச்சே, சந்தோஷமாக தான் இருக்கிறான், நான் தான் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு. வேகமாக உள்ளே சென்றிருந்தார். அவர் செல்லும் வரையிலுமே இவளை விட்டிருக்கவில்லை. இடுப்போடு அணைத்தது போலதான் நின்றது. அவனுக்கு இது சாதாரணமாக இருந்தது. தாத்தாவிடமிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும், தாத்தாவிற்கு சந்தேகம் வரக்கூடாது, அதில் தான் கவனம் இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் அவன் அருகில் நின்றிருந்தவளின் நிலையை கவனிக்கவே இல்லை. உடை எங்கும் ஈரமாகி உடலோடு ஒட்டியிருக்க முகம் தாமரை இலையில் நீர் ஒரு இடத்தில் நிற்காமல் வழிந்து கொண்டிருப்பது போல வழிந்து கொண்டிருக்க, ஓகே அவர் போயிட்டார், இப்போ நீ நகர்ந்துக்கலாம் என்று சொன்னவன் ஒரு நிமிடத்தில் திண்டில் அவளை அமர வைத்திருந்தான்.
அதில் அமர வைத்தவுடன் திட்ட ஆரம்பித்தாள். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும். இன்னொரு தடவை இது மாதிரி விளையாடுற வேலை வச்சுக்காதீங்க. என்ன விளையாட்டு, என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா? இப்படியெல்லாம் ஈரத்தோட போகவா முடியும் என்று திட்ட, ஏய் ரொம்ப பண்ணாத, பின்னாடி தாத்தா பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க, அதனால தான் அவருக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்திருக்குது, நீயும் நானும் சரியா இல்லையோன்னு, அதனால தான் இது போல் நடந்துக்க வேண்டியதாக போச்சு. தொட்டதுக்கு சாரி, இனி மேக்சிமம் தொடாமல் இருந்துக்கிறேன் என்று சொன்னவன் திரும்பி ஆழமான பகுதிக்கு நீந்தி செல்ல மீண்டும் அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். ஏதோ ஒரு உணர்வு உள்ளுக்குள் அலையடிப்பது போல தோன்ற 2 நிமிடத்திற்கு மேல் அவனை பார்க்க முடியாமல் மெல்ல எழுந்து நின்றாள். அப்போதுதான் சற்று ஆழத்திற்கு சென்றவனும் இவளை திரும்பி பார்த்தான். இவள் நின்றிருந்த தோற்றம் அப்போதுதான் அவனுக்கு தெரிந்தது. சட்டென அவனின் மேலிருந்து பார்வையை நகர்த்த முடியவில்லை. அதே நேரத்தில் உள்மனமோ பார்ப்பது தவறு என்று அவனுக்கு மூளைக்குள் அலாரம் அடித்து கொண்டிருக்க கண்களோ சொல்வதை கேட்க மறுத்தது. இப்போ நான் எப்படி போகிறது என்று கோபமாக கேட்க, வெரி சிம்பிள், துண்டை எடுத்து வந்திருக்கல்ல, தோளில் போத்திட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ. I am sorry, இன்னொரு தடவை இது மாதிரி எதுவும் செய்யாதீங்க என்று கோபமாக சொல்ல, அதுதான் நல்லா நனைஞ்சிட்டல்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும்னா விளையாண்டுட்டு போயேன், நான் நின்ன இடத்துல தான் கொஞ்சம் ஆழம் அதிகம், இந்த பக்கம் வந்தேன்னா இடுப்புக்கு தான் இருக்கும், கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாண்டுட்டு போ, யார் வேண்டாம்னா, தண்ணியை பிடிக்காதவங்க யாராவது உண்டா என்ன என்று சொன்னபடியே இவளுக்கு அருகே நீந்தி வர சற்று பதட்டத்தோடு நகர்ந்து நின்றிருந்தாள். என்னடி தண்ணியைன்னா இந்த அளவுக்கு பயமா என்று சிரித்தவன், உன் கூட இது போல விளையாடுறது கூட நல்லா தான் இருக்கு, அதுலேயும் உனக்கு பிடிக்கலைங்கும் போது முகம் காட்டுமே, அந்த பாவனைக்காகவே உன்னை சீண்டலாம் போல இருக்கு என்று சொன்னபடியே பின்னால் சரிந்து நீந்தி கொண்டு செல்ல அவனை முறைத்தபடியே நகர்ந்தாள் அனு. தாத்தா கிளம்புறேன், தாத்தா 2 நாளில் வந்துடுவேன், ஏதாவது அவசரம்னா உடனே கூப்பிடுங்க, அனு உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், தாத்தாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ, 3 வேளை சாப்பாடு, மாத்திரை கொடுக்குற வேலை எல்லாமே உன்னோட பொறுப்பு தான், நான் பார்த்துக்கிறேன் கௌதம், நீங்கள் பயப்பட வேண்டாம். நீ எங்கே இந்த ஒரு வாரம் இருந்த, அவ தானே இருந்தா என்னை நல்லாவே கவனிச்சுக்குவா, நீ தைரியமாக போயிட்டு வா. இல்லை தாத்தா, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, டாக்டர் டெய்லியுமே காலையில் செக்கப்புக்கு வருவாங்க, கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க, அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், என்ன சொல்கிறது புரியுதா? காலையில் சாயங்காலம் 2 நேரம் நீ எனக்கு ஃபோனில் தாத்தா எப்படி இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாத்தையுமே சொல்லணும். என்னடா அவன் பொண்டாட்டி தானே, ஏதோ நர்ஸ்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஐயோ தாத்தா, எல்லாத்துக்கும் உங்களுக்கு சந்தேகம் தானே, கொஞ்சம் பேசாமல் இருங்க, நான் அவகிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன். சும்மா மிரட்டாதடா, நீ மிரட்டுனா நான் சும்மா இருக்க மாட்டேன், நீ என் பின்னாடி ரூமுக்கு வானு என்று சொல்லிவிட்டு நகர, என்ன அங்கே போய் அவளை மறுபடியும் மிரட்ட போறியா? மிரட்டு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஐயோ தாத்தா, இல்லை தாத்தா, அவளை நான் எங்கே மிரட்டுறேன், அவள் தான் என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கிறா என்று உள்ளே அழைத்து சென்றவன் கையில் இருந்த பணத்தை எடுத்து நீட்டினான். என்னது இது? உன்னோட செலவுக்காக இதை நீ வச்சுக்கோ. இல்லை எனக்கு இங்கே பெருசாக எந்த செலவும் இருக்காது. இங்கே பாரு, சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, நீ வரும்போது உங்ககிட்ட எந்த காசும் இல்லை, இந்த நிமிஷம் வரைக்கும் எதுவுமே இருக்காது, எனக்கு நல்லா தெரியும். ஏதாவது வாங்கணும்னா அப்போது எங்கே போய் கேட்ப? தாத்தா கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க முடியுமா? உன் புருஷன் உனக்கு தரலையான்னு கேட்பாங்க. ஸோ இதை கையில் வச்சுக்கோ, ஏதாவது எமர்ஜென்சினா பணம் தேவையாக இருக்கும்.
நான் மாதம் உனக்கு 20,000 ரூபா ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறேன். கரெக்டாக 1ஆம் தேதி அக்கௌண்ட்டில் போட்டுடுவேன், பயப்படாத. இந்த பணம் கூட சும்மா தரல, இந்த மாதம் 15,000 தான் போட்டு விடுவேன். கணக்குலெல்லாம் கரெக்டாக இருப்பீங்கல்ல மனதிற்குள் நினைத்தவள். ஆனால் யோசிக்காமல் தொட்டு பேசுறதுக்கு மட்டும் தெரியும். இதையும் மனதிற்குள் நினைத்தபடியே அவனை பார்க்க, என்ன முகத்தை பார்த்தா என்ன அர்த்தம், ஏதாவது பேசு. நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல? குட், நான் கிளம்புறேன், ஏதாவது என்ன கூப்பிடு, பேசுகிறேன் என்று சொன்னவன் தாத்தாவிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டிருந்தான். அவன் சென்ற பிறகுதான் இவளுக்கு சற்று மூச்சு விட நேரம் கிடைத்தது போல இருந்தது. கூடவே இருக்கும்போது ஏதோ ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருந்தது. இப்போது அது இல்லை எனும்போது ரிலாக்ஸாக உணர்ந்தாள். அதன் பிறகு தாத்தாவோடு இவளுக்கு நேரம் நன்றாகவே சென்றது. அவருக்கு பிடித்த புத்தகங்களை படித்து சொல்வது, தோட்டத்தில் சற்று நேரம் வாக்கிங் என்று அவரை அழைத்து கொண்டு செல்வது என நேரம் நன்றாகவே சென்றது. காலையில் தினமும் டாக்டர் செக்கப்பிற்காக வர அருகிலேயே இருந்து கொண்டு முழுவதுமாக கவனமாக கேட்டுக்கொள்வது, காலை மாலை என 2 நேரமும் கௌதமிற்கு அழைத்து இங்கே நடப்பது அனைத்தையுமே சொல்லிவிடுவதை வாடிக்கையாக வைத்திருந்தால், அந்த நேரத்தில் இறுதி நாளில் தோட்டத்தில் வேலை செய்யும் அனைவருக்குமே சம்பள பணத்தை இவள் கையில் கொடுத்து கொடுக்க வைத்தார். என்ன இதெல்லாம் நான் தான் செய்யணுமா? இதெல்லாம் வேண்டாம் தாத்தா, இதையெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. சும்மா இருமா, எப்படி பார்த்தாலும் நீ இந்த வீட்டோட வாரிசை பெற்று தரப்போறவ, உனக்கு இல்லாத உரிமையா? நீ மகாலட்சுமி, உன் கையால் வாங்கிட்டு போனால் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் என்று கொடுக்க சொல்ல ஒவ்வொருவரின் பெயரையும் பார்த்து அதற்கான தொகையை எண்ணி சரியாக கொடுத்து கொண்டிருந்தார். இடையிடையே அட்வான்ஸ் என கேட்பாங்க அம்மா, அதையும் கரெக்டாக கணக்கெடுத்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற எல்லாரோட குழந்தைகளுக்குமே படிப்பு செலவு நம்ம தான் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு கணக்கில் எதுவும் எழுதக்கூடாது, என்ன வேணுமோ அதை வாங்கி தரணும். தாத்தா இது நல்ல விஷயம், படிப்புக்காக உதவி பண்ணுறது எல்லாம் பெரிய விஷயம், நம்ம இதெல்லாம் செய்கிறோமா என்று சொல்ல, இந்த யோசனையெல்லாம் கௌதமோடது. நீ என்ன நினைக்கிற? இந்த படிப்பு செலவுக்காக எவ்வளவு பணம் ஆகுதோ அது எல்லாம் 6 மாதத்துக்கு ஒழுங்காக கணக்கு போட்டு இந்த கௌதம் பையன் பிடிவாதமாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போவான். இன்னைக்கு நேற்று இல்லை, அவன் எப்போ சென்னையில் ஆஃபீஸ் தொடங்கி வேலை செய்ய ஆரம்பித்தானோ அன்னையிலிருந்து இந்த புண்ணியம் உன்னோட புருஷனுக்கு தான் சேரும், எனக்கு இல்லை. தாத்தா கேட்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இந்த காலத்தில் யார் தாத்தா இதெல்லாம் செய்கிறாங்க? உங்களுக்கு தெரியாது, ஒரு ரூபா காசு யாருக்காவது கொடுக்கணும்னா கூட அதுக்குன்னு ஒரு கணக்கு வச்சுட்டு தான் கொடுப்பாங்க. என்ன வாங்கலாம், எப்படி வசூல் பண்ணலாம் அப்படி தான் யோசிப்பாங்க. என்னம்மா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற, நீ ஏதாவது அது மாதிரி பிரச்சனையில் சிக்கினையா? இல்லை தாத்தா, நான் சிக்கலை. அப்படி சிக்கினா உங்கள் பேரன் இருக்கிறாரே, அவர் பார்த்துக்குவாரு என்று சொல்ல, அதுவும் சரிதாம்மா, அவன் ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவு பண்ணால் கடைசி வரைக்கும் கரெக்டாக இருப்பான் என்று இவளை அழைத்து கொண்டு சென்றார். அன்றைக்கு இந்த விஷயம் சொன்னதிலிருந்து கௌதமின் மேல் நிறையவே மதிப்பு கூடியிருந்தது. அவன் இவளை அழைத்து வந்தது ஏதோ ஒரு காரணத்துக்காக. இந்த திருமணத்திற்குள் இழுத்து விட்டதும் கூட அப்படித்தான். ஆனால் அதையும் தாண்டி அவன் செய்கின்ற சிறு சிறு நல்ல காரியங்கள் இவளை பிரமிக்க வைத்தது. அந்த பிரமிப்பு மாறாமல் அன்றைக்கு கௌதமிடம் பேசுகையில் இதையுமே பகிர்ந்து கொண்டாள்.